குழந்தைகளின் நலனில் அக்கறையும் பொறுப்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம் கிராமப்புற மாணவர்களுக்கான கல்வியை வழங்குவதில் அரசு பள்ளிகளின் பங்கு மிக மிக முக்கியமானது எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அனைத்து தரப்பு குழந்தைகளும் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக கொண்டுவரப்பட்ட இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை தமிழ்நாடு அரசு சிறப்புடன் செயல்படுத்தி வருகிறது இக்கல்வி உரிமை சட்டத்தின் மிக முக்கிய அம்சமான பள்ளி மேலாண்மை குழுக்களை நமது அரசு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் அனைத்து அரசு பள்ளிகளிலும் மறு கட்டமைத்தது அக்குழுவில் உறுப்பினர்களாக உள்ள நீங்கள் அனைவரும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சிறப்பாக செயலாற்றி வருகிறீர்கள் அரசு பள்ளிகள் என்பது வறுமையின் அடையாளம் அல்ல பெருமையின் அடையாளம் என்ற உணர்வோடு தொடர்ந்து செயல்பட்டு வரும் உங்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் குழந்தைகளை மையப்படுத்திய கல்வி முறையை கொண்டு வருவதே நமது அரசின் முக்கிய நோக்கம் அதற்கு பக்கபலமாக நீங்கள் அனைவரும் பள்ளி மேலாண்மை குழுக்கள் மூலமாக தமிழ்நாடு அரசுடன் கைகோத்தது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது கடந்த இரண்டு ஆண்டுகளாக நம் அரசு பள்ளி குழந்தைகளின் கற்றல் திறன் சுகாதாரம் பாதுகாப்பு மற்றும் பள்ளிகளின் உட்கட்டமைப்பு வசதி போன்றவற்றில் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பங்களிப்போடு சமூகத்தையும் ஒருங்கிணைத்து பள்ளிகளின் தேவைகளை நிறைவேற்றுவதில் அரசு பள்ளி பெற்றோர்களாகி நீங்கள் சிறப்புடன் செயல்பட்டு வருகின்றீர்கள் பள்ளி மேலாண்மை குழுவில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்கள் உடனுக்குடன் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரவர்களின் பார்வைக்கும் எனது கவனத்திற்கும் கொண்டுவரப்படுகின்றன அத்தீர்மானங்களை பரிசீலித்து அதனை செயல்படுத்திட தொடர்புடைய துறைசார் செயலாளர்கள் மற்றும் அலுவலர்களை இணைத்து மாண்பு முதலமைச்சரவர்களின் தலைமையில் மாநில அளவிலும் மற்றும் ஆட்சியர் தலைமையில் மாவட்ட அளவிலும் கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன குழந்தைகளின் கல்வி சார்ந்த தேவைகள் மற்றும் பிரச்சனைகள் குறித்து பெற்றோர்கள் கலந்துரையாடுவதற்கு ஏதுவாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கல்வி வளர்ச்சி குறைதீர் நாள் மாதம் ஒருமுறை நடத்த திட்டமிட்டப்பட்டுள்ளது இக்கூட்டத்தில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் பெற்றோர்கள் தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் முன்னாள் மாணவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் என அனைவரும் கலந்து கொள்ளலாம் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி பள்ளி மேலாண்மை குழுக்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மறு செய்யப்பட வேண்டும் இவ்வாண்டு ஜூலை மாதம் முதல் மறு நிகழ்வுகள் தொடங்கப்பட உள்ளன சமூக நீதியை நிலைநாட்டும் வண்ணம் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை முன்னெடுத்துள்ள பள்ளி மேலாண்மை குழுக்களின் மறு கட்டமைப்பிற்கான மாபெரும் நிகழ்வில் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் முன்னாள் மாணவர்கள் மற்றும் கல்வி சார்ந்து செயல்படும் அனைவரும் பெருந்திரளாக பங்கேற்க அன்புடன் அழைக்கிறேன் பள்ளி மேலாண்மை குழுக்களை வலுப்படுத்துவோம் பள்ளிகளை பலப்படுத்துவோம் நம் பள்ளி நம் பெருமை நன்றி பெற்றோர்கள் அனைவரும் நமது குழந்தைகள் படிக்கும் பள்ளிகளுக்கு செல்வோம் ஆகஸ்ட் இரண்டு ஆண்டு நடக்கவிருக்கும் பள்ளி மேலாண்மை குழு அறிமுக கூட்டத்தில் பங்கேற்போம் குழந்தைகளின் கனவுகளை நிறைவேற்றுவோம் நாள் ஆகஸ்ட் இரண்டு வெள்ளிக்கிழமை